இந்த சீசனில் குழந்தைங்களுக்கு வரக்கூடிய வறட்டு இருமலுக்கு ஒரு அருமையான ஹோம் ரெமெடி பார்க்க போகிறோம். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் ரெண்டு வகையான இருமல் நம்ம பார்க்க முடியுது. தும்மல், மூக்கிலிருந்து நீர் ஒழுகுதல், இந்த மாதிரி பிரச்சனையோட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் காய்ச்சல் அதிகமாகுது. காய்ச்சல் சரியானதுக்கப்புறம் இருமல் வருது. இதுதான் நம்ம போஸ்ட் வைரல் பிராங்கோ கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருமல் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இரவு நேரங்களில் நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. இப்போ நெஞ்சு வெயிட்டாக இருக்கும், திடீர்னு இருமல் வந்துடும். இருமி முடிச்சோன்னு ஒரு சில பேர் வாமிட் பண்ணிடுவாங்க. வாமிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இருமலே குறையுது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவது வகையான இருமல் post viral cough reflex hyper sensitivity. அதாவது இந்த வைரஸ் கிருமி வந்துட்டு போயிடுது, இந்த காஃப் ரிஃப்ளெக்ஸ் லூப்னு ஒன்று இருக்கும், அதை வந்து ஹைப்பர் சென்சிட்டிவ் ஆக்கி விட்டு போயிடுது. அதனால் குளிர்ந்த காற்று, பனி, புகை, க்ரீம் பிஸ்கட்டாக இருக்கட்டும், பிளாக் ஃபாரஸ்ட் கேக், இது மாதிரி ஏதாவது தொண்டை இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஐட்டம் சாப்பிட்டாங்க அப்படின்னா திரும்ப இருமல் வர ஆரம்பிச்சிடும். இந்த இருமல் வந்து பகல் டயத்தில் தான் அதிகமாக இருக்கும். நைட் தூங்குனதுக்கப்புறம் கம்மியாகிடும். ஏன்னா நைட் தூங்கும்போது நம்மளோட இந்த வாலண்டரி சிஸ்டம்ஸ்லாம் ஷட் டவுன் ஆகிறதுனால நல்லா தூங்கிடுவாங்க. இந்த ரெண்டு வகையான இருமலுக்குமே இந்த ஹோம் ரெமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கணும். ஆங்கிலத்தில் அஜ்வைன் சீட்ஸ் இல்லைன்னா கேரம் சீட்ஸ்னு சொல்லுவோம். நூறு எம்எல் தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு மருந்து கொடுக்குறோம் இல்லையா, இந்த மூடியில் ஊற்றிக்கணும். ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு ரெண்டரை எம்எல் கொடுக்கலாம் காலையிலையும் நைட்டும். அஞ்சு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு அஞ்சு எம்எல் கொடுக்கலாம். பதினாலு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு பத்து எம்எல் கொடுக்கலாம். முப்பத்தஞ்சு வயசு இருக்கிற குழந்தைக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்காதீங்க தயவு செஞ்சு. இதோட மருத்துவ குணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா இதில் தைமால் இருக்குது. தைமால் நம்மளுடைய பிராங்கியல் மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ணுது. நிறைய பேர் சொல்லுவாங்க இருமுனாலும் தொண்டையில் சளி இருந்துட்டு வெளியிலையும் போக மாட்டேங்குது, உள்ளேயும் வர மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு இருமுனாலும் கொஞ்சம் தான் சளி வருதுன்னு. அந்த மாதிரி கண்டிஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கேர்வக்ரால் இருக்கிறதுனால ஆன்டி மைக்ரோபியல் எஃபெக்ட் அதில் இருக்குது. கிருமிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுலையும் இதில் ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. மூணாவது டெர்பீன்ஸ் இருக்குது. டெர்பீன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல் பிராங்கோ டைலேட்டர். அதாவது அந்த சுவாச பாதையை நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுருது. இரவு நேரங்களில் வரக்கூடிய பிராங்கோ கன்ஸ்ட்ரக்ஷனால் வரக்கூடிய இருமலை இது கண்ட்ரோல் பண்ணுது. மூணு முக்கியமான மருத்துவ குணங்கள் இந்த அஜ்வைன் சீட்ஸில் இருக்குது, ஓமத்தில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதனால எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இருந்தாலும் நீங்கள் எப்போதும் கன்சல்ட் பண்ணுற டாக்டரை ஒரு வாட்டி கேட்டுட்டு தைரியமாக கொடுங்க. இது மாதிரி வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸே இல்லாத ஹோம் ரெமெடி இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.